எங்க எங்க எங்க
இப்படி வந்துருங்க வந்துருங்க, போடு தூரப்போ தூரப்போ. ஆனை கட்டி தீனி போடுற காட்டியே எந்த அளவு உடம்பு எந்த அளவு போடு போடாலும் அம்மா யாரும் சக்கால் செஞ்சு
ரேணம்மா ரேணம்மா ரேணம்மா.
யாரு வாய்
ஏமா கம்முமா, ஏமா கம்முமா, அவதான் தேவடியா.
ஏமா யாரு பாத்து அந்த என் சகாலத்துக்கு அண்ணன் தம்பி யாரு? நீங்களா? ஏன் மாமா என்ன அங்க உட்கார ரொம்ப வாயாடுறாங்க? மேல கிடவங்களா? என் தொட்டில பிடிச்சி அடிக்கிறவாங்க.
அதான் என் தம்பிங்க.
அப்படியே பக்கத்தில் நிக்கிறேன், அப்படியே பக்கத்தில் நிக்கிறேன். ஏன்டா டாபரு?
தேவடியா.
ஏறு ஏறு மேல முடி மேல ஏறணும்.
ஏந்து வா.
நாமத்தை பருப்பு
டேய்,
ஐயோ
அவளை போய் கூட்டின்னு வாடாண்டா.
டேய் ராஜா அமைதியா
மோ மோ கம்முன் தாங்க வரேன் நான்.
ஜாலியாக ஜாலியாக பேச மாட்டேன்.
அவளை போய் கூட்டின்னு வாடான்னா என்ன?
மோ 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 பார் பார் கம்மு பார் கம்மு நிக்கிறேன்.
பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா.
ஓடி தேவடியா ஓடி தேவடியா
ஐயோ டேய்
ஏய் ஏய்
யார் யாரோ
டேய் விநாயகா,
ஏய், யார பார்த்து யாரு என்ன கேள்வி?
ஐயோ நானா தேவடியா?
கேட்டுக்கு வெளியே நிக்கிற செருப்புக்கு சம கூட ஒரு வேலைக்கார பையனி. அவங்க யாரு? அரண்மனைக்கு மருமக, வருங்கால மகா ராணி.
ஏண்டா நலஸ்
ஒரு மேல் வறுப்பை கீழ் வறுப்பை தகுதி தராத்திர அந்தஸ்து அதிகாரம் கிடையாது. அவங்க கிள்ளி போறத அள்ளி சாப்பிட்டு குடும்பம் நடத்த வகுத்து பழப்பு நடத்துற பாடுஸ் பையன் நீ.
போடு
அவங்கள போய் என்ன வார்த்தை கேக்குற?
ஏண்டா டேய் டேய் பையா, ஆடா நல்லா என்ன பத்தி நல்லா தெளிவா பேசுறேன்னு பார்த்தா என்ன
என்ன வார்த்தை கேக்குற? கேட்கலாமா? ஏய் சும்மாரி தேவடியா.
நான் என்ன என்ன திறந்து போட்டுக்குது.
என்ன என்னன்ற திறந்து போட்டுருந்தா
அது மூடி நடி எப்படி வேணாலும்.
நீ கை வச்ச என்ன?
ஏன் கை வைக்காத வேற கால் வைக்க சொல்றேன்னா?
இல்லடா
ஆ இல்லையா? ஓ இதோ பாருமா சும்மா அடிக்கிற.
இந்த பாருடா, வேணாம், என்கிட்ட ரொம்ப பண்ற நீ.
அப்புறம் நான் வேற மாதிரி ஆயிடுவேன். ஏன் என்ன பண்ணுவான்?
என்ன நீ எனக்கு ஆம்பளை நீ என் முன்னால கை வைக்கிற?
ஏ மாத்தா வச்சுன்னு போடி ஆம்பியாடா.
யாரு வச்சுக்க சொல்ற?
அப்படின்னு என்ன என்ன அடிக்கிறீங்க?
உன்னவா?
ஆ ஏ எங்க அப்பனை சுத்தமா பிடிக்கல, அறுத்துட்டு போடி.
உங்க அம்மா தாலி அறுத்துருவேன். போனா பாடுசு அட டாபரு.
ஓ போடு பாடிசி அடிச்சோடியா.
ஏய்
ஏ நீ ஏன் சொல்றா? கது மூடு, அது ஒழுங்கா பின் போடு.
டேய், மேல நான் அவுத்து போட்டு கூட போவேன்டா.
ஆ பார்த்து பார்த்து கண்கள் பூக்குதடி நீ வருவாய.
ஏன் ஜவுக்குறீங்க? என்னடா பார்த்து பார்த்து கண்கள் பூக்குது?
பின்ன நீ தான் சொன்னா அவுத்து போட்டு விடு போ, நீ தான் சொன்ன, நானா சொன்னேன்?
என்ன பார்த்து பார்த்து கண்கள் பூத்து போகுது? ஓஹோ தம்பி, என்கிட்ட வச்சுக்காத.
ஆ என்ன ஏன் என்ன பண்ணுவா?
பார்க்கத்தான் பொம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
ஆ
நானு
ஏ சரி, நீ மேடம் மேல இருந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை மேல போற.
ஏண்டா அம்மா மானத்தை வாங்குற நீ?
அதான் ஒரு லேடிஸ் இல்லடா, நானு லேடிஸ் தானே.
வாத்தா ஓயோ கர்மண்டா எப்பா.
ஆ கது கது சாத்து
நான் என்னன்ற தயவு செய்து வாய் அது மாதிரி காமிக்காத.
ஏண்டா
நல்லா ஜேசி பொக்குன்னு தூக்குற மாதிரி.
என்னடி சக்காலத்துங்களே, எனக்கு அழகு என்னுடைய பல்லுதான், எனக்கு அழகு என் பல்லுதான்.
உனக்கு அழகு, உனக்கு பல்லு.
ஆமா
சிஷ்யா உனக்கு.
பல்லா. அது அடிக்கடா, இப்படி ஒண்ணா அடிச்சுடு, இப்படி ஒண்ணா அடிச்சுடு.
பல்லா பல்லா.
அது தயவு செய்து பின்னுனா போடு.
டேய் வேணாண்டா, ரொம்ப பண்றடா.
அவனுக்கு அழகு பல்லா, இவனுக்கு அது இல்லை.
எதுக்கு
கூப்பிடும் போது வா, நீ பார்த்து.
என்னடா இந்த மாதிரி இந்த வேலைக்கார பசங்க பேசுறதுக்கு காரணம் யாரு?
யாரு?
இந்த தேவடியா சரியா இருந்தா
இந்த தேவடி அடிப்பாளா?
எந்த தேவடியா?
ஒரு பேச்சுக்கு வந்து
எந்த தேவடியா?
அவன் வந்து ஒரு வார்த்தை சுத்தி இல்லாத வார்த்தை சரியா உனக்கு வராது.
இல்லடா, அந்த தேவடியா சரியா இருந்தா
ஐயோ அப்படிலாம் சொல்லாத விடு. இப்ப என்ன, இப்ப உடம்ப காப்பாத்திக்கிறதுக்கு அடிக்க அடிக்கிற அடி தாங்க முடியல, அதனால கீழே போனது.
ஏண்டா எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் வீட்டுல இருந்து குடும்பம் பண்றதா பொம்பளை.
பொம்பளை
ஒரு அடி அடிச்சுனோ இல்லையோ ஐயோ உபயோக கத்தின்னு ஓடி அங்க இருக்கிற ஊரை கொட்டுறால என்னத்துக்கு போகணும்?
ஐயோ ஐயோ
என்னத்துக்கு போனோம்?
ஏண்டி போற?
அந்த பொண்ணு உடம்ப காப்பாத்தி அந்த பொண்ணு கீழே போச்சு. உன்னை என்ன மாப்பிள்ளை கூட்டாச்சு நீ கீழே போன.
ஆமாண்டா, நான் மாப்பிள்ளை கூப்பிடுறேன் தான் போனா.
யார் யார் யாரு விடாத போலாமா?
ஏண்டி போவ கீழே?
வேலை தாங்க முடியல அண்ணி.
கீழே இறங்கி போன உங்க கிடையாது. சக்காத்தாருங்களா மாப்பிள்ளை மார்களோ ஒருத்தரும் கொடுக்குறாங்களா? ஒருத்தரும் கொடுக்குறாங்களா? ஒரு வேலைக்கு வக்கீல் அது சக்காலத்தி.
முந்தானி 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 சொரு முந்தானி சொரு மத்த எல்லாம் அவுத்து போட்டுன்றாங்க.
இந்த கால் தானே போதும். சூப்பரா இருக்கா? அவுத்து போட்டு நான் போறது உனக்கு சூப்பரா இருக்கும். அடங்கோமலோ
போ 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 போ.
தாயில தந்தையில சொத்து பத்து பற்றி யாரும் இல்லாத அனாதை அண்ணி. இந்த அனாதை இப்படி காட்டை கண்டு வேட்டையாடுவது முறைதானா?
தாயில தொந்தியில அண்ணையில தம்பியில விட்டுறாரு ஒருவர் கிடையாது.
பேசு பேசு பேசு.
நாயாடா நானு எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும் எனக்கு கால கிடையாது.
கிடையாது, வக்கில்ல.
ஒரு சொம்பு தண்ணிக்கு கதி கிடையாது. என் பக்கத்து நாயா, என் வாங்கத்து நாயா,
அப்படி சொல்லாதீங்க அண்ணி.
புறம்போக்கு பச்சை
டேய் இறந்த நாயா.
அண்ணி
போரிக்கு தெரிச்சு.
யார கேட்ட?
ஓ அவளுக்காக உனக்கா பண்ணணும்.
அப்படி நீ சொல்லு, அப்படி நீ சொல்லு, அப்படி சொல்லு. வக்கத்தனாய
இறந்த நாய் ஒண்ட வந்த நாய் ஒரு சொம்பு தண்ணிக்கு கதி கிடையாது. கொந்து கொடுத்து இல்லை படுக்கு பாய்.
Arani bus stand, Arani wine shop.
உன்னை அடிக்கிறதுக்கோசரமா ஒரு படி அத்தா பண்ண போலக்குதா. அப்படி யாரும் இல்லாத அனாதை ஒன்றை வந்து இடத்துல எப்படி இருக்கணும்? அண்ணி ஒரு வேலை செய்யறாங்கன்னா நாம ஒரு வேலை செய்யலாம்.
செய்தாங்கண்ணா இழுத்து போட்டு செய்யணும்.
வயசுல பெரியவங்க எல்லா வேலையும் செய்யறாங்களே, நம்ம இருக்கிற வேலையை செய்யலாம் அப்படின்னு இழுத்து போட்டு மாத்து வேலை செய்யறவ தான் பொம்பளை.
செய்தாங்களே செய்யணும். பம்பேலே அதானே தெரியாது.
வயசு பொண்ணு இதானே, வேலை செய்ய தெரியாது?
தெரியாது அண்ணி, தெரியாது அண்ணி.
தெரியாதா? துண்ண தெரியுமாடியா?
சாப்பிடுவா அண்ணி.
அவங்க சாப்பிடுவாங்க, நீ தான் துண்ணுவ.
ஏன்னா நான் பண்ணி
அது நீ தான் சொன்ன துண்ணு தெரியுமா? நீ தான் சொன்ன, நீ தானே சொன்ன துண்ணு.
அவ சாப்பிடுவேன், நான் துண்ணுவேன். அவளை கேட்டேன், அவளை கேட்டேன்.
சரி விடு, சரி விடு, விடுமா விடுமா.
உரியா
விடு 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 விடு.
என்ன என்ன?
அப்படி இருக்கு ரெண்டு வீட்டு வேலை செய்யணும்டி.
ஆமா, சைலன்ஸ் சைலன்ஸ் கிடையாது.
என் வார்த்தைக்கு மரியாதை கிடையாது, என் பேச்சுக்கு மதிப்பு கிடையாது. ஏன்டா டேய்,
ம், கம்முறாமா. அவன் உடம்பு என் உடம்பு ஒண்ணா?
அவனுக்கு ஏன் வந்துக்குது?
என்னத்துக்கு நாங்கெல்லாம் இலையில உட்காந்து சாப்பிட்டோம், அண்ணன் போட்டு வளர்த்துக்கிறோம் நாங்க.
ஏன்டா டேய், இவ்வளவு நான் அனாதை பொண்ணு மாதிரி பாத்துக்கவே இல்லடா.
பார்க்கல.
மன்னருக்கு பிறந்தா வேற இல்லை, வலுப்பு மகளா ஏத்துக்கினா வேற இல்லை, நம்ம நாத்தனா ஒருத்தியா கூட இவ்வளவு ஒரு நாத்தனா அப்படின்னு நான் கல்யாணம் பண்ண வந்த மாதிரி அரண்மனைக்கு எங்க அண்ணன் எனக்கு ஏழு வீடு சீர் கட்டினான்டா.
இல்ல நாத்தரா வச்ச. ம், ஆமா. உக்காந்த மாதிரி யாரும் ஏன் வீட்டுக்கு போகல. மற்ற சிரிக்காதி சீப்பத்த ஜென்மா.
இல்லடா,
நீ கல்யாணம் பண்ணி பார்த்தவங்க எல்லாம் உட்காந்தாங்கிறாங்க.
ஏன் என்ன எப்படி வந்தேன்? ஏன்னா ஈத்துன்னு ஓடுனா இல்ல போலீஸ் வச்சு தேடி வந்தாங்களா? தேடி வந்தாங்க.
ஐயா ஐயா கம்முன்னு இருக்கம்மா. வந்தீங்களா கூத்து பார்த்து ஏன் வீட்டுக்கு போனதால இருக்கணும். நம்ம தகுதி தராத்தோட ஊர்ல வாழ்ந்துருக்கிறோம். நம்ம சண்டை போட்டதும் நம்ம தகுதி ஏற்ற மாதிரி சண்டை போடணும்.
ஆமா.
கண்ட கண்ட தெவிட கையில வாய கொடுக்க.
டேய் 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 திரும்பிடா. சும்மா வாங்க.
கூத்து போயிட்டு போகலாம் போ.
உனக்கு இது தேவையா? உனக்கு இது தேவையா? தேவை தேவை.
ஏண்டா அப்படி நான் எல்லா நகையும் அனாதை பண்ண வந்துக்கிறாருன்னு இந்த சக்காலத்துக்கு போட்டு அழகு பாக்குறேன்.
ம், பார்த்த
அந்த நகை எடுக்கிறதுக்கு எத்தனை
நான் எம்மா கஷ்டப்பட்டேன்.
ஐயோ ஐயோ
பைபாஸ் போயிருப்பேன், எத்தனை தாச்சி வச்சிருப்பேன், எத்தனை கரண்ட் தோட்டம் போயிருப்பேன், எத்தனை போய்
கரும்பு.
ஏன்னா நகை எடுக்கணும் அக்கடிக்கு போவாங்க, பஸ் ஏறி போக போறேன், இல்லை வண்டி வச்சுட்டு போறேன்.
நீ பஞ்சாயத்துல ஊன் கொட்டாத தலைவா, பஞ்சாயத்துல ஊன் கொட்டாத.
ஏன் ஏன் அவரை வச்சுக்கோனா?
ஆறு நீ எல்லாரையும் வச்சுப்ப, அவங்க தகுதி தராத்தர இருக்குது. ஆனா என்னதான் நீச்சல் தெரிந்தாலும் நீ தான் நீச்சல் தெரியாத கிணத்துல நீந்தலாம், குளத்தில் நீந்தலாம், ஆத்துல நீந்தலாம், ஏரில நீந்தலாம், ஏன் ஆழமே தெரியாத கடல்ல கூட நீந்தி வந்துடலாம்.
என்னடா எனக்கு என்னடா குறை?
பொதகுயி வேணாம்
எதுடா போதக்குய்யடே?
வேணாம் பொதகுயி.
எது போதக்குய்யா?
அது இன்னத்துக்கு வந்து அவுத்து போட்டு பேசாம எத்த நைட்டி மாத்திக்கிட்டு நானு.
மாட்டிக்க மாட்டேன்.
பின்னா பாஜு பாஜு பா பா பாஜு பா பா பா
ஏண்டா நகை?
நாய் நக்கு போது.
பா ஜூ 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 ஜூ.
டேய் டேய்
ஏ கடா நாய், ஏ கடா நாய், கடா நாய்.
ஆரம்பத்துல ஆரம்பத்துல இருந்து நம்ம நாடகட்டம் உள்ள வந்ததுல இருந்து 2 3 3 நாளா 3 நாளா லோ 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 low லோன்னு உள்ள போதுங்க வெளியே வருதுங்க, உள்ள போதுங்க வெளியே வருதுங்க.
நான் பார்த்துன்னு தானே இருக்கிறேன்.
ஆமா வந்து
மேலே ஏறு, மேலே ஏறு.
உள்ள போதா ஜூ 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 ஜூ.
டேய் அது எங்கனா போதும், இங்கேயா கூப்பிடுற?
வந்திருப்பது கெடா நாய்.
இது போட்ட நாய்.
நகை எடுக்க கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சு நகை எடுத்தேன்.
ஆமா,
நகை எடுக்கிறதுக்கும் கரும்பு தோட்டத்துக்கும் முள்ளு வெளி தோப்புக்கும் பைபாஸுக்கும் புளியா மரத்தாண்டியும் வேலி கலந்தோ பண்ணி எடுக்கிற வேலை.
ம்
இப்போ வீடு இங்கே இருக்குது, பஸ் ஏறினா ரோட்டுக்கு போகிறோம்.
ஆ
இதே வீடு கொல்லி மோட்டில் இருந்தால் பக்கத்துக்கு எனக்கு கரும்பு தோட்டம் போட்டிருக்க மாட்டான்.
அடடா
ஏன்னா அந்த கரும்பு தோட்டம் உள்ளே பூந்து வர்றதில்ல.
ராஜா,
இப்போ ரோடுக்கு பஸ் ஏறி ஓடி போடுறோம்.
ஆ
இப்போ திடீர்னு உள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பைபாஸுக்கு போனோமா போகக்கூடாதான்.
பைபாஸுக்கு வர கரெக்ட்.
டாக்ஸி நேரத்துக்கு அடிப்பாங்க. அங்கே நகை கடைக்கு போகிற திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகி போகுது. டாக்ஸி வச்சு பக்கத்தில் ஜோஸ் ஆளுகள் சேர்த்து ஸ்ரீ ஜுவல்லரி எது வசந்த் ஜுவல்லரி எதுன்னு பார்க்கறதுல அரை கொந்தலாம்.
ராஜா செல்லா சூப்பர்னு டேய் தேவடியான்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன நான் விளக்கம் கேட்கறான் பாரு.
அதுமாரி நீ லோபுரி சரி சாரி சாரி.
வீடு அவன் என்ன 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 சொல்லிட்டான்? என்ன சொல்லிட்டான்?
தேவடியா
குஞ்சு மெரிச்சு கோய் சாவுமா?
சாவாது. ஏய் நான் வேற சாவாதுன்ற பாரு.
சொல்லு பாப்பா.
கோய் மிச்சி குஞ்சு சாம்பு.
கோழி மிதிச்சு குஞ்சு சாவாமான்னு கேட்கணும்டா.
சரி வீடு ஏதோ அவன் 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 அதே போடா, ஆமா குஞ்சு போடா, ஆமா குஞ்சு போ போ.
அவன் கிடக்குறான். போட ஏண்டி வந்துட்டோம்.
ஏய் நீ வாடா.
அப்படி நான் எல்லா நகையும் போட்டு இவளுக்கு அழகு பாக்குறேன்.
ம்
ஏன் வாரத்துக்கு மரியாதை இல்லாத போது
ம்
அண்ணி
ஏன் விட்டு நகை நட்டி ஏன் போடணும்? ஏன் விட்டு புடவை ஏன் கட்டணும்? ஏன் விட்டு பாவாடை ஏன் கட்டணும்? மூணு பேரும் சேர்ந்து வந்து குத்திட்டு போறாங்க.
ஐயோ பொட்டனை
எப்பா பொட்டடா.
என்ன நசுக்குது உனக்கு இருக்குதியா?
ஏய் புளியாங்க வச்சடா.
ஏய் ஏய் பூவாசா தூக்குடா தேவையா பையா.
ஆமா
சந்தோஷமாம்மா. என்னடா தூக்குறீங்க?
தேவடியாளுக்கு வந்த பசங்களை
ஸ்டேஜ் சரியில்லைம்மா, தப்பா நினைச்சுக்காத.
ஏப்பாடா
ஏண்டா டேய்
ஆமா
வாத்தாரா, இன்னைக்கு சம்பளமே வேணாம் எனக்கு.
ஏண்டா
எனக்கு போதும் இதுவே,
இருந்தது போதுமா?
உன் உடம்பு உன் வெயிட் நான் தாங்குவேனா?
எனக்கு போதும்.
போதுமா போதுமா போதுமா? அப்படியே இரு, கூப்பிடும் போது வா.
எப்ப இவன் வாரத்துக்கு மரியாதை கொடுக்கலையா?
இவ
இனிமேல் நகரத்தில் அணையக்கூடாது. ஏய் அனாதையா தான் இருக்கணும். ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடாது.
அம்மா
எல்லாத்தையும் கைட்டு கைட்டு.
கைக்கு அவரு அவரு
ஏய் வாங்காத.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க
ஏய்,
மாளிகை உன்னை மீட்டதோ
கலைமகள் கை
கலைமகள் கை பொருளே. நான் யார் உன்னை வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட.
நான் யார் உன்னை மீட்ட,
வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. ஏனோ துடிக்கிறேன்,
ஏனோ துடிக்கின்றேன்
ஏனோ துடிக்கின்றேன்,
இனம் தெரியாமல் தவிக்கின்றேன்.
விலையில்லா மாளிகையில்
கலைமகள் கை பொருளே.
டேய், நான் என்ன செய்ய சொல்றவங்க என்ன செய்யறாங்க?
அது யாரு வேற ஒன்றும் கிடையாது. IPL 2020 cricket match rehearsal நடக்குதுங்க.
எங்க எங்க
அவர் போல்டர் போடுறவர், இவர் பில்டர் பிடிக்கிறவர், இவர் பில்டர், அவர் போல்டர், நடுப்புற நீ மேட்ரு.
போல்டர் போடுறவரு, குடிக்கிறவரு, பில்டரு போல்டரு வாங்கடா. டேய், நான் மேட்ரு நீ டோக்கன், நான் மேட்ரு நீ டோக்கன் போடுறேன்.
Ma ma mo da this is Hardik Pandya batter Yes, that is a spin bowling.
டாபரு Hardik Pandya, Jadeja,
Yes, this is a keeper is a Dhoni.
Dhoni
Dhoni.
This is a Maxwell. Gail.
இன்சுமா புல்லாக்.
நகை கட்டின்னு சொன்னா எப்படி கட்டி கொடுக்குற?
பாருங்க அண்ணி,
ஏய்,
கும்பிட்டியாடா?
அடிச்சாலும் அடிச்சானுங்க.
இருமா இருமா ராஜா, கொஞ்ச நேரம் இரு, போகுது.
என்ன அடிச்சாலும் அடிச்சான்றீங்க. அம்மா தானே அடிக்கிறேன், அம்மா தானே உதைக்கிறேன். அவ கட்டிக்கு உதைக்கிற பாரு நடைய பாத்தீங்களா? என்னவா யாருக்கு உத? அவ கட்டிக்கு மஞ்சா போட்டாலும் மணக்காது, உப்பு போட்டாலும் உரைக்காது.
மிளகா தூள் போடுமா?
எது போட்டாலும் உரைக்காது. ஏய், நீ எப்படி வாங்குறப்பா?
போடுமா?
கிட்ட போய் வாங்கு, கிட்ட போய் குடுறி.
ஆ சரிம்மா.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, அது
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசை அறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசை அறிந்தோர்கள் மீட்டுங்களே.
இசை அறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கு வழியை காட்டுங்கள்.
போயும்போது தேவையான
கலைமகள் கை பொருளே,
சொர்க்கமோ நரகமோ நம்ப சாமி, நான் சொல்வதை உன்மனோ ஏற்கட்டுமே.
சொர்க்கமும் நரகமும் உன்வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே.
சொர்க்கமோ நரகமோ நம்ப சாமி, நான் சொல்வதை உன்மனோ ஏற்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. ஒரு தாய்மொழி குரல ஒழிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க இல்லையோ.
கவனிக்க விலையில்லா மாளிகையில் உன்னை.